Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா திரு மோகன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா ஸ்ரீரங்கம் மருந்து பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு வந்தாங்க சார் பாகுமன் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு சந்தோஷ் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது ஸ்ரீரங்கம் மருந்து பிரதர்ஸ் அண்ட் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்களும் மற்றும் உறையூர் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமன் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருமதி பபிதா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு யார் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அனைத்து உறவினர்கள் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா ஜெய்சன் ராஜ். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக வந்து விஷ் பண்றாரு. ஸோ அது மட்டும் இல்லை, இவர் நம்மளுக்கு என்ன ஷேர் பண்ணிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எங்க அம்மா அப்பாவுக்கு அப்புறம் ரொம்ப பாசமா ரொம்ப அன்பா பார்த்துக்கிறது என்னோட மனைவி மட்டும்தான். ஸோ நான் யாருக்காகவும் எதுக்காகவும் நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். ஸோ எப்பவுமே என்னோட மனைவி மட்டும் தான். I love my மனைவி அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா வந்து ஷேர் பண்ணிருக்காரு. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து தீவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக திடீர்னு சார் வாய்ஸ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மகேஸ்வரி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க மாமா ஆன்டி மாறன் உஷா அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் திரு முரளி மாறன் அவர்கள் சார்பாக மற்றும் சித்தப்பா சித்தி திரு தியாகராஜன் திருமதி மீனாட்சி அவர்கள் சார்பாக அண்ட் செல்வம் ரேவதி அவர்கள் சார்பாகவும் கண்ணன் விமலா அவர்கள் சார்பாக மற்றும் கியூட்டிஸ் வைபவி அண்ட் ரேவதி மற்றும் ருத்ரா ஸ்ரீ அண்ட் சரவண தர்ஷன் மற்றும் அக்ஷரா ஸ்ரீ அண்ட் மௌலிகா ஸ்ரீ மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அம்மா அப்பா திரு சுவாமிநாதன் சந்திரா அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க பிரதர் சண்முகம் வடிவேல் அண்ட் பகராணி தரன் மற்றும் ராஜசேகர் அண்ட் ஜெயந்தி அவர்கள் சார்பாக and best wishes for Loganathan Manimalar and Deena Priya மற்றும் கிருஷ்ணா சந்தியா அவர்கள் சார்பாக அண்ட் தயா ஹேமா அவர்கள் சார்பாக மற்றும் காயத்ரி அவர்கள் சார்பாக வந்து அவங்க விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.